என்னப்பா பசங்களை இங்க நீ- இங்க வெயிலையா நிக்கிறீங்க?
காசு கேக்குறோம்க்கா.
காசு கேக்குறீங்களா? இந்த வெயில்ல போய் காசு எங்க கேக்குறீங்க?
இல்லக்கா, ஸ்கூல் திறக்க போகுதுல, அதனால ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு இல்லக்கா.
ஆ,
அம்மாவும் அப்பாவும் கஷ்டம்
அம்மா எல்லாம் அம்மா அப்பா உங்களுக்கு எடுத்து கொடுக்கலையா?
இல்லக்கா, கஷ்டப்படுறாங்கக்கா ரொம்ப.
அப்படியா? வீடு எங்க இருக்கீங்க?
அலமாதிக்கா.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
பன்னெண்டுக்கா. எனக்கு பதினொன்னுக்கா.
இந்த மாதிரி நீ இப்படி கேட்கலாமா படிக்கும் போது? ஆ,
தப்பு தான்க்கா, ஆனா காசு இல்லைக்கா.
அப்படியா? சரி சரி. இங்க எங்க இருக்கு துணி கடை? சரி, நான் ஆன்ட்டி உனக்கு துணி வாங்கி தரட்டுமா? வரீங்களா? வாங்க போலாம். எந்த பக்கம் இருக்குது கடை? ஆ, இதோ இருக்கு பாரு. இதானே இந்த பேர் ட்ரெஸ் தானே?
ஆ.
குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வேணும். ஆ, நல்லா நல்லா இருக்கா பாப்பா?
ம்.
ஆ, இந்தா சட்டை நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்காடா? அவ்வளோதான், பேக் பண்ணிடுங்க. ஓகே, நல்லா படிக்கிறோம் சரியா? சொல்லுங்க. இந்தாங்க. ஆ, போலாமா? போலாமா? இதுக்கு கரும்பு ஜூஸ் சாப்பிட்றீங்களா?
சரி.
வா. கரும்பு ஜூஸ் ரெண்டு கொடு. ஆ, இந்தப்பா.
Thanks.
ஆ, okay பாப்பா, குடி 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 குடி. கட் பண்ணு.
எவ்வளோப்பா? ஆ ஓகே, தேங்க்யூப்பா. போலாமாம்மா? வாங்க வா. வா. சரி பாப்பா, உனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமா?
சந்தோஷம்க்கா. நாங்க வெயில்ல இருக்கும்போது நீங்க உதவி பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
ஆ இரு. ஆ வெயில்ல
வெயில்ல நிற்கும் போது நீங்க ட்ரெஸ் வாங்கி தந்தீங்க, இது ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
பரவாயில்ல, இருக்கட்டும் செல்லம். அது ஏய், வேற வேற வேண்டாம் வேணாம் பரவாயில்ல. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு யார் உதவி பண்ணதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனே உள்ள ஒரு ச சகோதரர். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜான். அவர் வந்து பொத்தூர்ல இருக்கிறாரு. ஜான் என்ற குடும்பத்தினருக்கு இந்த குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த பிள்ளைங்க நல்லபடியா படிப்புக்காக இந்த துணியை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. துணி இல்லைன்னு ரோட்ல வந்து யாசகம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால அது அவருக்கு நான் உடனடியாக தெரியப்படுத்துறதுனால அவர் வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல் துணி ரெண்டு துணி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஜான் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இனி இனி வரும் காலங்கள்ல இனிமேல் மென்மேலும் மக்களுங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பா வந்து உதவி செய்யணும்ட்டு ஜான் குடும்பத்துல இருக்கவங்கள நான் நன்றி சொல்கிறேன். ஆஹ் சரி, பார்த்து பத்திரமா ஸ்கூல் படிக்கணும், சரியா? சரி சொல்ல, பார்த்து பத்திரம். காட் பிளஸ் you. நல்லா இருங்கப்பா. சரி, பார்த்து போயிட்டு வா. என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து யாசகம் கேட்டுட்டு இருந்தாங்க ரோட்ல. ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னு போய் கேட்டீங்கன்னா, அந்த ஸ்கூல் போற துணிக்காக போய் அவங்க ரோட்ல யாசகம் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. உடனடியா என் சகோதரர் ஜான் என்றவர் இந்த விஷயத்தை டைரக்டா பார்த்துட்டு பார்த்த உடனே அவர் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வேண்டிய துணிமணிக்காக காசு கொடுத்து எடுத்து கொடுத்துருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் ஜான் என்ற பிரதருக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவருக்கு எந்த நோய் நொடி இல்லாம இன்னும் பல சி- பல மக்களுங்களுக்கு சிறப்பா அவர் இன்னும் செய்யணும்ட்டு என்னோட வேண்டுகோள். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.